திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்புச் செயலராக இருக்கக்கூடிய திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் நம்முடைய கள்ளக்குறிச்சியில இல்லிகள் விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் இதை எல்லாம் அருந்தி கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு பேர் இறந்திருக்கிறேன் இருபத்தி நான்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்தத்தில் என்ன சொன்னாரா இதற்கு காரணம் அண்ணாமலை அதாவது நான் கலாச்சாரத்தினுடைய கான்ஸ்பிரசி அதாவது கூட்டுச்சதி சதி செய்து எங்கே ஒரு இடத்துலேருந்து கலாச்சாரத்தை கொண்டு வந்து அதை கள்ளக்குறிச்சியில் நம்ம கொடுத்துருக்கோம் அதனால் மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு அமைப்பு செயலாளர் திரு ஆர் பாரதி அவர்கள் சொன்னாங்க அவர்கள் சொன்னது எனக்கு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்கி காரணம் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் அரசியலுக்கு வந்து மூன்றாண்டு காலமாக யார் மேலையும் கூட இதுவரைக்கும் ஒரு டிஃபமேஷன் கேஸ் கொடுக்கல எத்தனையோ பொய்யை பேசியிருக்கிறாங்க எத்தனையோ அவதூறு பேசியிருக்கிறாங்க எப்பொழுதும் கூட டிஃபமேஷன் கேஸ் கொடுக்காம மூன்று ஆண்டுகள் கழித்து எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஆர் பாரதி அவருடைய பேச்சு எல்லையெல்லாம் தாண்டி சென்று விட்டார் எல்லையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் ஒரு சீனியராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எண்பது வயசுக்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அரசியலை பார்த்திருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை முழுமையாக தெரிந்த பிறகு அவருடைய வாயில் அந்த அவதூறு பேச்சுக்களும் பொய் பேச்சுகளும் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கள்ளச்சாராய சாவு நான்தான் காரணம் பிளான்ட் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் மாண்புமிகு நீதிமன்றத்தில் நீதிபதி சூட் மான நஷ்ட வழக்கு கொடுத்துருக்கோம் ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டிருக்கோம் இந்த ஒரு கோடி ரூபாயும் நஷ்டம் அவர்களிடமிருந்து பெற்று கள்ளக்குறிச்சியில் குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அங்கேயே ஒரு முகாம் அமைக்கப்படும் அதான் நம்முடைய நோக்கம் அதனால் இந்த கேஸை வந்து கம்பீரமாக எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறத தெளிவா இருக்கும் இரண்டாவது ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கிரிமினலாக மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த தவறான வார்த்தைக்கு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி மாண்புமிகு நீதிபதி அவங்க கிட்ட கொடுத்திருக்கோம் இன்னி ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும் இனி ஆர் பாரதி அவர்களுக்கு போக வேண்டிய சம்மன் எல்லாமே நீ ஆரம்பிச்சிடும் ஆனால் இந்த கேஸ கடைசி வரை எடுத்துட்டு போய் இதிலே ஆர் பாரதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வேணா இத்தனை காலமா தமிழ்நாட்டில் யாராவது பேசுறாங்கன்னா திட்டி திட்டி பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பயந்து போய் சாமானிய மக்கள் திமுகவை யாரும் எதிர்ப்பது கிடையாது நமக்கு எதுக்கு வம்பு ஒதுங்கி போயிடுவாங்க ஆனா இந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஆர் எஸ் பாரதியாக இருக்கட்டும் நிச்சயமாக நாங்கள் சிலைக்கு அனுப்பத்தான் போகின்றோம் அவர்களிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய அந்த மானநஷ்ட தொகையும் கூட நல்ல போதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு சிகிச்சை மையமாக அமைக்கப்படும் அமைக்கும் என்பதையும் கூட எங்களுடைய அப்டேட்ல சொல்லியிருக்கோம் நடக்கும் வருகின்ற காலத்தில் பத்திரிகை நண்பர்களுடன் சந்திக்க தான் போறோம் வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க ஆர் ஆர்எஸ் பாரதியின பத்தி என்ன சொன்னாரு அவர் வந்து யார் யாரையோ பெரிய பெரிய எல்லாம் சிறை கணிச்சிருக்கேன் அவர் கையில வந்து ஜாதக ரேனி பங்காவாக இருக்காது நான் இந்த முறை பார்த்தலான இந்த சின்ன பையன் திமுகவுக்கும் ஆர்எஸ் பாரதிக்கும் இந்த கேஸை வச்சு என்ன செய்கிறான்னு பார்த்துக்கலாம் இதே சின்ன பையன் ஆர்எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்க நான் அதனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த லாஜிக்கல் இதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் ஆர்எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது பிரி டேக் இட் த லாஜிக்கல் எண்டு ஏன்னால் இது இது பண்ணாதனால தான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஒதுக்கி போகிறனால தான் பிஏ படித்தவங்க நாயி யாராச்சும் நீதிபதியாக இருந்தால் நாங்கள் போட்ட பிச்சை

ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்கக்கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்காங்க இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர்கள் பின்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வளங்காமுடைய அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர்கள் தோணில் இருக்கிறாங்க அவங்க பாத்துக்குவாங்க லாஜிக்கல் கன்ஃபுஷன்